காலை வணக்கம் ஐயா. இப்பொழுது பார்த்தீங்கன்னா we three comedy TV மூலியமாக இப்போ my we three அப்படிங்கிறதா ஸ்டோரில் போயிட்டு பொருளை வாங்குவோம். அந்த பொருளை வச்சு ஒரு காமெடி மாதிரி நாங்கள் எடுத்து தினந்தோறும் வந்து இந்த மாதிரி காமெடி சேனல் மாதிரி இதில் அப்லோட் பண்ணி நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் உங்களுக்கு ஓய்வு டைமில் கிடைக்கும்போது இந்த யூடியூப் மூலிமா my V three comedy TV இல்லாட்டி we three comedy TV அப்படின்ட்டு யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். அது உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அந்த டைமில் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் பயனடையலாம். அது மாதிரி யூஸ் பண்ணுற பொருளை வந்து இதில் டிஸ்கவுண்ட் இருக்குது, ஆஃபர் இருக்குது. இது வந்து எப்படின்னா ஒவ்வொரு my V three M D four மூலியமாக இது வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த my we three store மூலிமா பொருளை வந்து வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாம், அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எந்த ஒரு பக்க விளைவுகள் வந்ததே கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வச்சு தான் ஒரு காமெடி மாதிரி உருவாக்கி வீடியோ போடுறதாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வாங்கி பயனடைந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பொருளை வாங்கி பயனடைந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்க காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம். ஓகே.